உன் வாயில வடைய தூக்கி வச்ச.
ஏமா அவர் ஏன் தெரியுமா இடியாப்பம் செய்யறாரு?
ஆ
நீ இடியாப்பத்துக்கு பால் கொடுக்கணும் தான்.
இடியாப்பத்துக்கு தொட்டு தின்ன.
பரவாயில்ல பாப்பா. அக்கா தங்கை மொத்தம் மூணு பேர் வந்துருக்கீங்க, நல்லாவே ஆடுறீங்க பாடுறீங்களே.
ஆமா சரி.
உங்களுக்கு ஊர் என்ன பேர் என்ன? பட்டாளா புறம்பக்கா ஆகிடுச்சம்மா உனக்கு ஆகவில்லையா, தொங்கிடுச்சம்மா உனக்கு தொங்கவில்லையா?
ஆகவில்லையே, இன்னும் ஆகவில்லையே, தொங்கவில்லையே, இன்னும் தொங்கவில்லையே.
உனக்கு ஆக வைக்கணுமா இல்ல தொங்க வைக்கணுமா? ஆக வைக்கணுமா உங்களுக்கு பொங்க வைக்கணுமா?
நிறுத்து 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 நிறுத்து.
ஏம்மா
ஏண்டா ஆகுனா என்ன, தொங்குனா என்ன?
உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகியிருந்தா கழுத்துல தொங்கி இருக்கும்.
சரி என்ன?
என்னது? தாலி தொங்கி இருக்கும்.
ஆ ஆகலன்னா என்ன சொல்லு பாப்போம்.
அப்படி கல்யாணம் ஆகலைன்னா நான் ஒரு பரிகாரம் சொல்றேன் கேளு. நீங்க டெய்லி குளிப்பீங்களா? சைலண்ட்.
குளிப்போமே, பாத்து ஊம்புல.
எங்க போய் குளிப்பீங்க? பாத்ரூம்ல.
ஆமா.
பாத்ரூம்ல போய் என்ன போட்டு குளிப்பீங்க?
ஏய், தலைக்கு ஷாம்பு, உடம்புக்கு சோப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு குளிப்போம்.
அதெல்லாம் போட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பாத்ரூம்குள்ள போனே தாப்பா போட்டு குளிங்க.
ஆ உன் அறிவுக்கு யோசனைக்கு என் மடைய கறிவா.
அப்பதான் சாப்பிட மாட்டேன்.
ஏண்டா?
அப்படி அக்கா தங்கச்சி மொத்தம் மூணு பேரு.
ஆமா, என் ஊரு பேர் கேட்கிறேன்.
உங்களுக்கு ஊர் என்ன பேரு சொல்லுங்க பாப்போம்.
மாமனா மச்சானா மானம் கட்டவனே, அண்ணனா தம்பி அறிவு கட்டவனே, ஆத்திரமா கோத்திரமா மூணு பேர் விட்டு மூ
யாரை பார்த்து என்ன கேட்டாய்?
உன்னை பார்த்தாண்டா
சொற்சுவை பொருச்சுவை அனைத்தையும் மூட்டி உன் சுந்தர தமிழில் பாட்டிசைத்து செந்தமிழ் கவிப்பாடம் உழவனம்மா உழவன்.
ஊட்டி சேர்த்து உழவனா புலவனா?
எது வேணாலும் வைத்துக் கொள்ளும்.
தாங்கள் யார் என்று தெரியுமா?
யார் என்று கூறும்.
அருந்தது அறியாது, போட்டது போட்டாது, வேட்டது வேட்டாது, புட்டது புட்டாது, வேட்டது வேகாது, அனைத்தும் கூறுவார். சேலத்து Suji நன்றாக நக்கிப்பார்.
எழுந்திருக்கலாமா?
ஆமா, அகல சகல ஆறு மீட்டர்.
அது எத்தனை மீட்டரு? ஆறு மீட்டருங்கிறீங்க, டைலர் அரை மீட்டர்ல தைச்சிட்டாரு
ஏய், இத இப்படி தச்சாருன்னு சொல்லிட்டு நேரம் தடுக்கி கீழே விழுந்துட்டு இருப்பேன்டா.
அப்படிங்கிறியா?
இன்னும் நான் கம்மி பண்ண சொல்லிருக்கேன்.
சரி, உங்களுக்கெல்லாம் ஏன் பாவாடை என்று பெயர் வைத்தார்கள்?
என்னன்னு கேக்குறேன். பல வண்ணங்களால் அடைவதால் பா வடை என்ற பெயர் வைத்தார்கள்.
அப்படி யார் என்று கூறியது?
அதோ அபியக்கா.
அவள் லூசு முண்டை தப்பா சொல்லியிருக்கா.
ஏண்டா
உங்களுக்கெல்லாம் ஏன் தெரியுமா பாவாடைன்னு பேர் வச்சிருக்காங்க?
எதுக்கு?
அது பாவப்பட்ட இடத்தை மறைக்கிறதுனால பாவாடை என்று பெயர் வைத்தார்கள்.
அப்ப எனக்கு ஒரு டவுட்டு.
Why?
அப்புறம் உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் எதுக்கு கோமணன் பேர் வச்சாங்க?
Note this point.
என்னது?
ஏன் தெரியுமா எங்களுக்கெல்லாம் கோமணம்னு பேர் வச்சிருக்காங்க?
ஏன் எதுக்குடா?
எங்களுதெல்லாம் கோபப்பட்ட இடம், அதனாலதான் கோமணம்னு பேர் வச்சிருக்காங்க.
ஒரு காசுக்கு என்ன சாப்பிடுற?
ரெண்டு இட்லி ஒரு ஓட்ட வடை.
அது எப்படி சாப்பிடுவ?
இட்லி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடுவேன், வடை நல்லா கொத்தி கொத்தி சாப்பிடுவேன்.
சரி, அதனாலதான் அப்படி இருக்கிறியாட்டுங்குது.
What is your name அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவுன்னு அர்த்தம்?
அப்படின்னா என்னது? ஏழாயிரம் ரூபாடா.
ஏழாயிரம் ரூபாய்.
ஆமா, மறுயா கெட்டு போயிடும்.
பீங்காங். ஆண்டவன் படைப்பு ஒரு அற்புதமான படைப்பு.
தம்பி கையெடு.
ஆமா,
ஆ
ஆண்டவன் படைப்பு ஒரு அற்புதமான படைப்பு.
என்ன படிப்பு லேடிஸ்க்கெல்லாம்?
உங்களை மாதிரி லேடிஸுக்கெல்லாம் மேல ரெண்டு கீழே ஒண்ணு படைச்சாரு.
சரி,
ஆனா எங்களை மாதிரி ஜென்ஸுக்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
மூணையுமே கொத்தா படைச்சிட்டாரு.
இந்த பாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ. ஆம்பளைங்கெல்லாம் பாவம் பண்ணுவாங்க, பொம்பளைங்கெல்லாம் புண்ணியம் பண்ணுவாங்க.
சரி,
அதனாலதான் பிளாட் பிளாட்டா பிரிச்சு வச்சிருக்காங்கடா.
அப்படி தப்பா நினைக்காத.
ஆ
ஆண்டவன் உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா பிரிச்சிருக்காரு?
எப்படி
இங்க பாவே, இப்படி திரும்ப அபோட். உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா பிரிச்சிருக்காரு ஆண்டவன்?
எப்படிடா தொடாம பேசுடா, புள்ளைக்கு மூடு வந்துட போது.
This is mango, this is கல்கோனா, this is sapota.
ஏ சப்பு சப்பு
ஆனா எங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், this is banana.
என்னது?
ஆ மைக்கு மாத்துறாரு. சூப்பரியா, பரவாயில்ல. அண்ணே அண்ணே ஒரு பாட்டு பாடணும். சூப்பரியா. பரவாயில்ல. அக்கா தங்கச்சி மொத்தம் மூணு பேரு. இதுல யார் அக்கா யார் தங்கச்சி?
ஆமா. ஏய் இவதான் அக்கா.
இவதான் ஓக்கலா, நீதான் அக்கா.
அக்காடா. ஆமா, அது நானு.
உன்னை கெடுத்தது யாரு? அவளை கெடுத்தது அவளை கெடுத்தது
அவன் யாரு?
யாரு தெரியுமா?
யாரா?
எங்க நம்ம தொப்பிக்காரர் போயிட்டாரு, கட்டிங் போட போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
எங்க காண அவரை ஓடி போயிட்டாரு.
நான் நினைக்கிறாரு பாரு, இடியாப்பம். அவர் தான் அவர் தான் உங்க கடைசி தங்கச்சி போட போறவரு.
ஆ என்ன சொல்ற?
அத்தோட அவன் ஜிஹெச்ல போய் படுத்துக்குவான்.
ஏய்
ஆளு மோசமான ஆளு.
ஆ
ஆளு பார்த்தா குள்ளமா இருக்க நினைக்காதீங்க.
சரி,
அப்படி குத்துற குத்துற குண்டியில பீச்சு அடிச்சுட்டு அடிக்கிற அடி முட்டை உடஞ்சு போயிருக்க, ஞாபகம் வச்சுக்கோ.
இங்க பாரு, அதே மாதிரி ஆளை பார்த்தா ஒல்ல இருக்குன்னு நினைக்காத. ஓங்கி தாங்கி ஏத்துனா உங்க அண்ணனுக்கு கொட்டை ரெண்டு தெரிஞ்சு போடும்.
ஆமா, யானை எலி போட்டு அடிச்சுச்சான், பூனை புளுத்திட்டு அடிச்சுச்சான்.
போடா போட பொட்டை கலைக்கு பொண்டாடி
போடி போடி பக்கடாக்கு அக்கடான்னு படுத்தவளே.
அரியல் மிளகா சுருன்னுச்சா, அது ஒரு மிளகா சிங்கச்சுக்கா போடுச்சான்.
ஏமா ஏய், உங்களை மாதிரி பிள்ளைங்களை எல்லாம் பார்த்தா எப்படி போடணும்னு தெரியுமா?
எப்படி பண்ணோம்?
தூத்துக்குடி கொத்தனா இவங்க மூணு பத்தி தூக்கி போட்டு குத்துறோம். ஏமா ஏய், பரவாயில்ல, அக்கா தங்கச்சி மட்டும் தான் மூணு பேர் சொன்னீங்க.
ஏய் நிறைய கரகாட்டத்தை பார்த்திருப்பாங்களா அப்படிங்குதுடா.
கரகாட்டத்தை பார்க்கல, அவங்க எல்லாம் செல்லுல பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாம் வேலையை.
ஆ ஆஹா ஏய்
ஏமா பரவாயில்ல, அக்கா தங்கச்சி மட்டும் மூணு பேர் சொன்னீங்கல்ல, உங்க ஊரு பேர் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆமா. ஏய் எங்க ஊரு பேர் கேக்குறேன். மொத்தம் மூணு ஊரு இருக்கு, மூணு பேர் இருக்கு.
மொத்தம் மூணு ஊரு மூணு பேரு.
ஆமா.
அப்படி என்ன மூணு ஊரு?
அப்படி என்ன ஊருன்னு கேக்குறேன். போட்ட ஊர் ஒண்ணு, வளர்ந்த ஊர் ஒண்ணு, பொழந்த ஊர் ஒண்ணு.
போட்ட ஊரு, வளர்ந்த ஊரு, பொழந்த ஊரு.
ஆமா.
முதல்ல உங்க போட்ட ஊரு பேர் சொல்லுங்க பாப்போம்.
போட்ட ஒரு பேர் கேக்குறேன். ஒரு ஒரு வாட்டி தான் சொல்லணும், நல்லா கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
எங்கிட்ட மேடு, எங்கிட்ட மேடு, நடுப்புற பள்ளம்.
அப்புறம் வாவ், உன் பல்ல எவ்வளவு பெருசு இருக்குமா?
பத்தாதுடா, பத்தாது, பத்தாதுடா, பத்தாதுடா.
இவ்வளவு இவ்வளவு. அண்ணா போய் ஒரு ஜேசிபி வர சொல்லுங்க.
பள்ளத்தை உள்ள விட்டு பாப்பா எவ்வளவு பேசி போகுது.
ஏய், டைட்டானிக் கப்பல உள்ள போயிட்டு இன்னும் வெளியே வரல.
அப்ப ஆங்கர் போட்டு தான் இழுக்கணும்.
என்னத்துக்கு?
ஏ கப்பலம்மா.
ஏய், சிவன் மனுஷ ஓட்ட எவன் போட்ட எனக்கு என்ன?
அம்மா அப்படி என்னம்மா உங்க ஊரு? மண்ணு திங்கிற உடம்பு மனுஷன் தின்னுட்டு போனா என்ன?
ஆமா, ஆ நல்லா ஓட்டுல ஓட்டு.
அப்புறம் சம்பளம் வாங்கல.
ஏய் ஏண்டா அப்ப என்ன ஒண்ணு கேக்குறேன்?
ஏமா ஏய் அப்படி என்னம்மா உங்க ஊரு?
மேடு என்றால் என்ன?
மேடு என்றால் பெரிய ஒரு மலை, பள்ளம் என்றால் சின்ன ஒரு ஆழம், ரெண்டையும் சேர்த்து.
பள்ளம் என்றால் ரெண்டையும் சேர்த்து பாரு. ஆமா
ஓ மேல மலை கீழால் மலை ஆழம்.
ஆமாண்டா.
ஓ மலையாளம்.
ஏய்
இவட பெண்கூட்டி எவட பறையது
ஏய் எவ்வளோ பாரு இது
சேட்டா?
சேட்டோ. அந்த ஒண்ணு இல்லாத மாமா ஒரு ரூபா கூட தர மாட்டேங்கிறாரு.
ஏய் யாரு?
அவர் வாயில வடைய தூக்கி வைக்க வருஷத்துல ஒரு முறை ஒரு ரூபா கூட தர மாட்டேங்கிறாரு.
யாருமா? யாருமா?
இந்த வெள்ளை கலர் வெள்ளை கலர் ஷர்ட்டு.
அவர் சாதாரண ஆளு கிடையாது.
அப்புறம்
அவர் போகும்போது உன்னை கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன சொல்ற?
ஆனா அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு ஒரு சேர் போட்டு.
ஆமா,
அவர் மோசமான ஆளு.
ஏண்டா?
அவர் மண்டையை பார்த்தாவே தெரியலையா?
ஆமா.
நிறைய இதுல மண்டையில உள்ள விட்டுருப்பாரு.
ஏய் எதுக்குள்ள
ஏய் கட்டி சேவிங் கடையிலம்மா.
அப்படி தெளிவா சொல்றா?
ஏமா அடுத்த ஒரு பேர் சொல்லுங்க பாப்போம்.
ஆ எனக்கு நேரா உட்காந்துக்கிறாரு. அவரை கரெக்டா உட்கார சொல்லு. அவரை குறுக்கு தொங்குது.
அண்ணே தொப்பிக்காரன் நல்லா உட்காரு.
ஆமா,
ஏற்கனவே போக்கஸ்ல நீ வேற சீரியல் பல்பு காமிச்சிட்டு இருக்கிற.
ஆ சும்மா கரு கருன்னு தொங்கு.
பரவாயில்ல போடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல. பொட்டு எடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னால.
சீப்பெடுத்து சீப்பி விடவா தன்னாலே, நீங்க வலையில வாங்கி மாட்டி விடவா கையாலே.
நாராத்திரியில் வாடுரண்டி ஒன்னாலே, நாராத்திரியில் வாடுரண்டி ஒன்னால.
அட அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன இருக்கு பின்னால பொட்டெடுத்து.
பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னால. நான் ஒன்ன மடக்கி பேச அட துடி துடிக்குது மீச. இந்தா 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 இந்தா.
ஏ ஆசை ரொம்ப ஆசை, நான் விடிய விடிய பேசு.
ஏய் கிட்ட கிட்ட வாடி ஒரு முத்தம் ஒண்ணு தாண்டி,
இந்தா இந்தா வாயா ஓ இஷ்டம் போல தாயா.
அப்படி கிட்ட கிட்ட வாடி ஒரு முத்தம் ஒண்ணு தாண்டி.
இந்தா இந்தா வாயா ஓ இஷ்டம் போல தாயா.
நான் வச்சேனே வச்சேனே ஆசை வச்சேனே.
நான் தொட்டனே தொட்டனே நெருங்கி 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 பொட்டெடுத்து
பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னால.
இப்பெடுத்து சீவி விடுவா தன்னால, நீங்க வள்ளியில வாங்கி மாட்டி விடுவோம் கையால. நான் அம்சமா பண்ணு அழகிதே உன் கண்ணு. டிண்டாங் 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 to, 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 to.
அட நீ நான் பொண்ணு என காதல் வந்து பண்ணு. இந்தா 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 இந்தா
ஏய் தொட்டு தொட்டு பேசி என மக்களும் போல் வாசி.
எம்மா எம்மா ருசி நீ எனக்கு ஏத்த ஏசி.
தொட்டு தொட்டு பேசி என மக்களும் போல் வாசி.
எம்மா எம்மா ருசி நீ எனக்கு ஏத்த ஏசி.
கொல்லாதே கொல்லாதே என்ன கொல்லாதே.
நீ சொல்லாதே சொல்லாதே உனக்கு எனக்கு இருக்க வரவ பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, வச்சு விடவா பின்னாலே. பரவாயில்ல பாப்பா.
எப்பா
சரி, இவ்வளவு தூரம் அழகா அக்கா தங்கச்சி மொத்தம் மூணு பேர் வந்திருக்கீங்க.
ஆமா.
அடி அண்ணே நட நடந்து அண்ணனா நட நடந்து அவசரமா அவசரமா.
ஓய். தல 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 கல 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 கல.
வாவ்,
ஏன் உங்களுக்கு ஆட்டம் தெரியாதா?
சைலே பொம்பளை பிள்ளை நல்லா ஆட்டினு அடிச்சுக்கிட்டே இருக்காரு அண்ணாவி. ஆமா, ஆனா ஆண்ட.